பாகிஸ்தான பத்தாவது ஓவர் வரைக்கும் இந்தியாவினுடைய ஓபனர்களான அபிஷேக் சர்மாவும் இன்னொரு பக்கம் சுப்மன் கில் ரெண்டு பேரும் சேர்ந்தும் தன்னுடைய கண்ட்ரோல்லயே வச்சிருந்தாங்க. அவங்க யார் ஓவர் போட்டாலும் சரி பத்து ஓவருக்குள்ள மொத்த வீரர்களுமே பந்து வீசியாச்சு. ஆனா யாராலையுமே அவங்கள ஒண்ணுமே அசைக்க முடியல. கிட்டத்தட்ட இந்த பவர் பிளேக்குள்ளாரியே ஒன்னும் பண்ண முடியாம தான் வேற வேற பவுலர்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. மொத்தமா அஞ்சு பவுலர் வீசி இருக்கிறாங்க. அந்த அஞ்சு பவுலர்களாலையுமே இவங்களை கட்டுப்படுத்த முடியல. அந்த வகையில இந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட தான் நடந்தது. டாஸை வின் பண்ணி இந்த இடத்துல சூரியகுமார் யாதவ் என்ன பண்ணாருன்னா, நாங்க பவுலிங் எடுத்துக்கிறோம், ஏன்னா செகண்ட் பேட்டிங்ல வந்து பனிப்பொழிவு ஏற்படும், அப்படி ஏற்படும் பொழுது பந்து வீச்சாளர்கள் வந்து ஈஸியா ரன்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஆகையினால இது எங்களுக்கு சாத்தியப்படும் சொல்லிட்டு அந்த முடிவை எடுத்துட்டாரு. அதே மாதிரி எங்க சல்மான் ஆகா வந்து என்ன சொன்னார்னா, நாங்களும் டாஸ் வின் பண்ணா இதை தான் எடுக்கலான்ற ஒரு முடிவுல வந்தோம், ஆனா இந்த இடத்துல பேட்டிங் கிடைச்சாலும் சரி பவுலிங் கிடைச்சாலும் சரி தொடக்கத்திலேயே சிறப்பா பண்ணிட்டா யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அந்த வகையில அவருக்கு பேட்டிங் கிடைச்சிருந்தோம், அவங்க சரியான இலக்கை தான் கொடுத்தாங்க. அவங்களுடைய பவுலிங் சரியா வீசினாங்களான்னா கண்டிப்பா கேள்விக்குறிதான். ஏன்னு கேட்டா இந்த இடத்துல நூத்தி எழுபத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருக்கிறது பாகிஸ்தான் அணி. டாஸும் போட்டாச்சு, இந்திய வீரர்கள் பவுலிங்கும் வந்துட்டாங்க. பர்ஹானோ இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஃபக்கர் ஜமானுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து ஓப்பனிங் அனுப்பி இருக்கிறாங்க. எப்ப இந்தியாவுக்கு எதிராக நீதான்ப்பா அதிரடியா ஆடணும், இவ்வளவு நாளா நீ தான் ஆடுவ ஆடுவன்னு சொல்லி இருந்த, அதுவும் இல்லாம போன சாம்பியன்ஸ் டிராஃபில கூட நீ தான் அதிகபட்சமான ஒரு ரன்கள் அடிச்சு இந்தியாவை தோக்கடிச்ச, அதே நிலைமையில சூப்பர் போர்ல மீண்டும் எடுத்துட்டு வந்து விட்டுருக்காங்க. சரி, இந்த இடத்துல அவர் அடிப்பாருன்னு பார்த்தா ஒன்னும் பண்ணலங்க. ஒன்பது பாலுக்கு பதினஞ்சு ரன் அடிச்சு ஹார்திக் பாண்டியா ஓவர்லயே விக்கெட் ஆயிட்டு போயிட்டாரு. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த பர்ஹானுடைய விக்கெட் தொடக்கத்திலேயே போயிட்டு இருக்கும். ஆனா அந்த இடத்துல மிஸ் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா கேட்ச அபிஷேக் சர்மா ஃபர்ஸ்ட் ஓவர்லயே ஹார்திக் பாண்டியா ஓவர்ல மூன்றாவது பந்துலயே இந்த வாய்ப்பு கிடைச்சது. அந்த இடத்துல தான் தவற விட்டாங்கன்னு பார்த்தா அடுத்தடுத்த கேட்சுகள் விட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த போட்டியில மட்டும் அஞ்சு கேட்ச் டிராப் ஆகி ஒரு ரன் அவுட் மிஸ் ஆகி இருக்கிறது இந்திய வீரர்களுக்கு. பாகிஸ்தான் அணி பவர் பிளேக்குள்ளார ஐம்பத்தி அஞ்சு ரன் அடிச்சு ஒரு விக்கெட் மட்டும்தான் இழந்தாங்க. இந்த இடத்துல ஃபக்கர் ஜமான் மட்டும்தான் ஹார்திக் பாண்டியா விக்கெட் எடுத்தாருன்னு ஆல்ரெடி சொல்லிட்டோம். சரி, இந்த இடத்துல அடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா சயீம் அயூப். இவர் என்ன பண்ணாருன்னா கம்பெனி கொடுத்திருக்கிறாரு பர்ஹானுக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து அதிரடியான ஒரு ஆட்டத்தை ஆடி பத்து ஓவருக்குள்ளார தொண்ணூத்தி ரெண்டுக்கு ஒரு விக்கெட் மட்டும் தான் விழுந்திருந்தாங்க. கண்டிப்பா இலக்க நூத்தி தொண்ணூறு இருநூறு அடிப்பாங்கன்னு பார்த்தா, ஆனா நம்ம ஆட்கள் அஞ்சு கேட்ச் ஒரு ரன் அவுட் மிஸ் பண்ணி இருந்தாலும் இந்த இடத்துல கட்டுப்பாட்டோட தான் வீசி இருக்கிறாங்க. ஆனா இவங்க முழுக்க முழுக்க யாரோட ஓவரை டார்கெட் பண்ணி விளையாடி இருக்கிறாங்கன்னா பும்ரா ஓவரை மட்டும் தான். கிட்டத்தட்ட நாலு ஓவர்களை வீசி நாற்பத்தி அஞ்சு ரன்னை கொடுத்திருக்காரு. அதுவும் இல்லாம பவர் பிளேல ஆறு ஓவருக்கு ஐம்பத்தஞ்சு ரன் அடிச்சாங்கன்னு சொன்னோம்ல பாகிஸ்தான் அணி. இதுல முப்பத்தி நாலு ரன்னை யார் கொடுத்ததுன்னா மூணு ஓவர் வீசி இருக்கிறாரு பும்ரா. அவர் மட்டுமே முப்பத்தி நாலு ரன்னை கொடுத்துட்டு மற்ற வீரர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த ஐம்பத்தஞ்சு ரன் அடிக்கிறதுக்குள்ளார கொடுத்திருக்கிறாங்க. சரி, பத்து ஓவருக்கு தொண்ணூத்தி ரெண்டு வந்துருச்சே, இதுக்கு மேல இவங்களை விட்டா கண்டிப்பா இலக்க பெருசா கொடுத்துடுவாங்கன்ற ஒரு பயத்தினால இந்த இடத்துல சூரியகுமார் யாதவ் டக்குன்னு ஓவரை சேஞ்ச் பண்ணிட்டாரு. யார உள்ள எடுக்கிறாருன்னா சிவம் துபேவை உள்ள அழைக்கிறாரு. உள்ள வந்த உடனே மனுஷன் பத்து புள்ளி மூணாவது பந்துலயே சயீம் ஐபோட அந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறாரு. பர்ஹானோட மிகப்பெரிய ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சிருந்தார்ல, அந்த பார்ட்னர்ஷிப்பை முழுசா உடைச்சு அவரையும் பெவிலியனுக்கு அனுப்புறாரு. பத்து ஓவருக்குள்ளார பாகிஸ்தான் அணி தொண்ணூத்தி ரெண்டு அடிச்சது உண்மைதான். ஆனா அந்த தொண்ணூத்தி ரெண்டு கூட வந்திருக்காதுங்க. வருண் சக்கரவர்த்தி ஓவர்ல குல்தீப் யாதவ் ஒரு கேட்சும் அபிஷேக் சர்மா இன்னொரு கேட்சையும் டிராப் பண்ணதுனாலதான் இவ்வளவு பெரிய இலக்கையை துரத்திட்டு வந்தாங்க. பத்து புள்ளி மூணுல சிவம் துபே ஒரு விக்கெட்டை எடுத்து அந்த பார்ட்னர்ஷிப்பை கலைச்சு உடைச்சு விட்டாரு. மறுபடியும் அதே சிவம் துபே வந்து தான் பர்ஹானுடைய விக்கெட்டை எடுத்தாரு. நாற்பத்தஞ்சு பாலுக்கு ஐம்பத்தி எட்டு ரன் அடிச்சிருந்தாரு. அவர் தான் மிகப்பெரிய ஒரு ஸ்கோரே அடிச்சிருப்பாரு. மற்ற இருக்கக்கூடிய வீரர்கள், அதாவது பஹீம் அஷ்ரப் கடைசியா நாட் அவுட்டாக இருந்து இருபது ரன்னும், தலத் ஒரு பத்து ரன் அடிச்சிருப்பாங்க, நவாஸ் ஒரு பதினேழு ரன் அடிச்சிருப்பாரு. இப்படி மொத்தமா சேர்த்து தான் நூத்தி எழுபத்தி ஒன்னு ரன் அடிச்சு அஞ்சு விக்கெட் மட்டும் இழந்திருந்தாங்க. இதுல அதிகபட்சமா நம்ம ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா பும்ரா நாற்பத்தி அஞ்சு ரன் கொடுத்திருப்பாரு. வருண் சக்கரவர்த்தி அவர்கள் நாலு ஓவர்களை வீசி இருபத்தஞ்சு ரன் தான் கொடுத்திருக்காரு. குல்தீப் யாதவ் நாலு ஓவர்களை வீசி முப்பத்தி ஒரு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருப்பாரு. அக்சார் பட்டேல் ஒரே ஒரு ஓவர் மட்டும் தாங்க வீசினாரு, எட்டு ரன் கொடுத்திருப்பாரு. சிவம் துபே நாலு ஓவர்களை வீசி முப்பத்தி மூணு ரன் கொடுத்திருப்பாரு, ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பாரு. அதுவும் மெயினான விக்கெட் மட்டும் தான். பாகிஸ்தான் அணி பத்து ஓவருக்கு தொண்ணூத்தி ரெண்டு அடிச்சாங்க. அதுக்கப்புறமா ஆறு ஓவருக்கு முப்பது ரன்கள் மட்டும் தான் அடிச்சாங்க. கடைசியா நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஒரு ரன் அடிச்சு நூத்தி எழுபத்தி ஒன்னு எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அந்த நாலு ஓவர்ல பதினேழாவது ஓவர் வந்து பாத்தீங்கன்னா பத்து ரன் தான். அதுக்கப்புறமா பதினெட்டு ரன் சிவம் துபே கடைசியா, அதாவது நான்காவது ஓவர்ல கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் பத்தொன்பதாவது ஓவர்ல பும்ரா அவர்கள் பதினோரு ரன்னும், கடைசி ஓவர்ல ஹார்திக் பாண்டியா பதினாலு ரன் கொடுத்து தான் மொத்தமாவே நூத்தி எழுபத்தி ஒரு ரன்கள் வந்திருக்கும். இந்த இடத்துல பாகிஸ்தான் நம்ம மிகப்பெரிய ஒரு இலக்கை கொடுத்துட்டோம், கண்டிப்பா நாம வின் பண்ணுவோம். ஏன்னா நம்ம பக்கம் சரியான ஸ்பின்னர்கள் இருக்கிறாங்க, ஃபாஸ்ட் பவுலிங் இருக்கிறாங்கன்ற ஒரு தைரியத்துல ஃபீல்டிங் வந்தாங்க. நூத்தி எழுபத்தி ரெண்டு அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் நம்மளுடைய சிங்கங்கள், அதாவது அசுரன் அரசன் ஒருத்தர் சொன்னோம்ல, கருத்து இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரோடதுமே ஒண்ணுதான். அதிரடியா ஆடணும்டா, இது மட்டும் தான் எங்களுடைய கொள்கை அப்படின்ற மாதிரி தான் உள்ள வந்து அஞ்சு சிக்ஸ் ஆறு ஃபோர் அடிச்சிருப்பாரு அபிஷேக் சர்மா மட்டும். கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு பாலுக்கு எழுபத்தி நாலு ரன்னை விளாசி தள்ளி இருப்பாரு. அதே மாதிரி சுப்மன் கில் அவர்கள் சிக்ஸ் அடிக்கலனாலும் பரவாயில்ல, அரச மாதிரி கிளாசிக்கான ஒரு ஷாட் ஆடி, அதுவும் அதிரடி தானே கிளாசிக் ஆடினாலும் அந்த வகையில நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருப்பாரு. இருபத்தி எட்டு பாலுக்கு மொத்தமா எட்டு ஃபோர் அடிச்சிருக்காரு. ஷாஹின் அப்ரிடி போட்டாரு, சயீம் அயூப் போட்டாரு, அப்ரார் போட்டாரு, மூணு பேருமே போட்டாங்க. எதுவுமே பண்ண முடியல. பவர் பிளேக்குள்ளார இந்த மூணு பேர் சேர்ந்து அறுபத்தி ஒன்பது ரன்களை கொடுத்திருக்கிறாங்க. இதுல ஷாஹின் அப்ரிடி தான் பாவமே. போன லீக்லயுமே ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் அடிச்சாரு, இந்த லீக்லயுமே ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் அடிச்சாரு. ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாம் ஓபனர்கள் ரோஹித் சர்மாவோ கே எல் ராகுலோ யாரா இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் வீரர்கள் போலிங் போடுறாங்கன்னா அது லெஃப்ட் ஹேண்ட் போலிங்கா தான் இருக்கும். ஆகையினால கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும், பயமும் இருக்கும். ஆனா இந்த இடத்துல இளம் கன்றுகளாக இருக்கக்கூடிய கில்லுக்கும் சரி அபிஷேக் சர்மாவும் சரி, முக்கியமா அபிஷேக் சர்மாவுக்கு தான் பயம்ன்றதே கொஞ்சம் கூட கிடையாது, கண்ணுல பயமே இல்ல. அந்த அளவுக்கு வந்த உடனே எவனோ ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் அடிப்பானா? இதுல ஷேவாக் உருவம் பாதி, இன்னொன்னு யுவராஜ் சிங் உருவம் பாதி, இப்படிதான் அவருடைய ஆட்டம் முழுமையாகவே இருந்தது. நினைச்சு பாருங்க, அஞ்சு சிக்ஸ் ஆறு போர் அடிச்சு மரண பயத்தை காட்டிட்டாரு பாகிஸ்தான் அணிக்கு. எந்த இடத்துல சிக்கல் ஏற்பட்டதுன்னா ஒன்பது புள்ளி அஞ்சாவது பால்ல தான் சிக்கல் ஏற்படுது. பஹீம் அஷ்ரப் உள்ள எடுத்துட்டு வராங்க.
அப்பதான் எடுத்துட்டு வராங்க. ஒன்பது புள்ளி அஞ்சாவது பால்ல இருபத்தி எட்டு பாலுக்கு நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காரு சுப்மன் கில். அந்த சூழ்நிலையில போல்டு தெரிச்சிட்டு போகுது. இங்க ஒரு விக்கெட் விழுந்தாலும் ஒரு பக்கம் அபிஷேக் சர்மா இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் உள்ள வந்திருக்கிறாரு. கண்டிப்பா நம்ம கையில தான் ஆட்டம் இருக்கும். அதற்கடுத்து என்ன ஆச்சுன்னா ஹாரிஸ் வந்து வீசினாரு. பத்தாவது ஓவரினுடைய மூணாவது பால், மூணு பாலுக்கு ஜீரோ ரன் மட்டும் தான் அடிச்சு டக் அவுட் ஆகி வெளியே போயிட்டாரு. டாப் எட்ஜ் பட்டு ஏடா கூடமான ஒரு ஷாட் தான் அது. ஆனா அவர் அடிச்சது என்னமோ லெக் சைட்ல தான், அது போனது என்னமோ ஆஃப் சைட்ல. அந்த பக்கமா போயிட்டு கேட்ச் பிடிச்சதுனால அவரும் வெளியே போயிட்டாரு. அடுத்தடுத்த விக்கெட்டுகள் விழுந்து போச்சு. தடுமாற்றம் அடைந்தார்களானா கண்டிப்பா கிடையவே கிடையாது. அதுக்கப்புறமாவும் இன்னொரு விக்கெட் விழுந்துச்சு. முப்பத்தி நாலு பாலுக்கு எழுபத்தி நாலு அடித்திருக்கக்கூடிய அபிஷேக் சர்மாவை அப்ரார் அவர்கள் விக்கெட் எடுத்துட்டாரு. சந்தோஷம் கூட படல, ஏன்னா அவர் ஓவர் தான் கிழிச்சு தொங்க விட்டுட்டாரு. ஓவருக்கு ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சா எந்த மனுஷன் தான் சந்தோஷத்தோட படுவான்? கண்டிப்பா முடியாது. அபிஷேக் சர்மாவினுடைய அதிரடி ஆட்டத்தால் பாகிஸ்தானுடைய வீரர்கள் அத்தனை பவுலர்களுமே கட்டுப்பாட்டுல இருந்தாங்க. யாருடைய கட்டுப்பாட்டுல? அபிஷேக் சர்மாவினுடைய கட்டுப்பாட்டுல. என்னடா இது, அடுத்தடுத்து மூன்று விக்கெட்டுகள் தொடர்ச்சியா விழுந்து போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியாம இந்திய அணி ஒண்ணு அப்பவும் திணறல. சாம்சன் அவர்கள் வந்து பொறுமையா ஆடி திலக் வர்மா அவர்கள் கொஞ்சம் கை கொடுத்து கடைசி வரைக்கும் திலக் வர்மா நாட் அவுட்டாவே இருந்தாரு. அதுவும் கடைசி நேரத்துல பதினெட்டு புள்ளி அஞ்சாவது பால்ல ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர், அதாவது பதினெட்டு புள்ளி நாலு பதினெட்டு புள்ளி அஞ்சு அந்த சுச்சுவேஷன்ல ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சு தான் வின் பண்ணியே கொடுத்தாரு. மொத்தமா நூத்தி எழுபத்தி நாலு ரன். அவர் மட்டுமே முப்பது ரன் அடிச்சிருப்பாரு, ரெண்டு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. ஆனா இந்த இடத்துல சாம்சன் அவர்களும் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தாரு. ஹாரிஸ் ஓவர்ல ஒரு போல்ட் ஆகிட்டு இருப்பாரு. இவர் ஆனாலும் ஹார்திக் பாண்டியா அடுத்து வந்து ஒரு ஃபோர் அடிச்சு மொத்தமா இந்தியாவை தலை நிமிர வைத்தார்கள். இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ஆட்டம் தான். என்னதான் பாகிஸ்தான் வந்து அதிரடியா ஆடி நூத்தி எழுபத்தி ஒன்னு அடிச்சிருந்தாலும் அதற்கு கொஞ்சம் கூட சாய்த்தவர்கள் கிடையாது. நாங்க அனுபவம் ரீதியாக நாங்க மிகப்பெரிய ஒரு அணின்றது, பலமான ஒரு அணின்றதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார்கள். இந்திய அணியின் சார்பாக அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் பாராட்டக்குரியவர்கள். ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாரு. யாரு? கௌதம் கம்பீர். ஏன்னா அவர் மேல ஆயிரம் விமர்சனம் வந்திருந்தாலும் இந்த இடத்துல சாம்பியன்ஸ் டிராபி ஜெயிச்சிட்டாரு. விமர்சனம் அங்கவும் எழுந்துச்சு. இப்போ இந்த இடத்துல ஆசிய கோப்பையிலும் எழுந்து கொண்டே இருக்கிறது, நிறைய விமர்சனங்கள் இருக்கிறது. இருந்தாலும் அவர் கோப்பையை அடிச்சுட்டு வந்ததுனால தப்பிச்சுட்டே வராரு. ஆனா மக்கள் மனசுல அவரை தூக்கணுன்ற எண்ணம் தான் அதிகமா இருக்குது. சோ நாம கிரிக்கெட் பற்றிய தகவல்களை முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா Tamilarasan Parivallal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.